சேத்துப்பட்டுக்கு செங்கல்பட்டுக்கு தூரா தூரம், சேத்துப்பட்டுக்கு செங்கல்பட்டுக்கு தூரா தூரம், பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரம். சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா நாலு கனவா நாலு மாறு நாலு உன் வாயிலையோ.
எங்கேயோ பானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. முதலாட்ட வச்சுக்கிறான் பாரு தலைய. போயிச்சு கோழியா எங்கேயோ பானம் விடுறாங்கன்னு வர இங்க விட்டுக்கிறான் பானம். வரும் பாக்காதடா பாக்காதடா, போயிச்சு கோழியா போய் சாவுடா. அப்படியே டேங்க் மேல ஏறி வீந்து சாவுடா.
புதர் மட்டம் பெரியதான்.
ஐயா ஐயா குமுறு குமுறு குமுறான்பா. கைட்டா போடுறான் போடுறான் தலையில ஏற்றா.
நான் யாரு எப்ப
யாருக்கு சொல்லிட்டா செவிடா பையா?
தாலி அறக்கா
யாருக்கு சொல்லிட்டா உங்க அம்மா தாலி அறக்கா?
உம்மா தாலியா
வாத்தா இங்க என்ன தின்னடா கட்டி வச்சுக்கிறாங்க?
உம்மா தாலி அரைக்குமா?
முடியுமா?
தாலி என்றால் என்ன?
ஐயோ, தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
இந்த மாதிரியோ பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்
ஓ, திருமணம் என்றால் என்ன?
என்னடி அம்மா? திருமணம் என்றால் லோடு லோடு ஆக்கட்டு, லோடு ஆக்கட்டு.
ஓ, லோடாக்குவது என்றால் என்ன?
ஐயோ, லோடு ஆக்குவது என்றால்
ஆணும் பெண்ணும் ஒண்ணு சார்.
அதே அவன் மாட்டினான்.
ஓ, ஆணு பெண்ணு ஒன்று சேர்வது என்றால் என்ன?
லோடாக்கிறதுக்கு தான் மறுபடியும்
ஓ, லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வச்சிருக்கிறா.
ஏய், வாடா.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன?
அழைத்தல்,
அழைத்தல் என்றால் என்ன? வாத்தா
ஏய் செப்புதல்,
செப்புதல் என்றால்
ஏய் உரைத்தல், ஏய் கூறுதல்.
கூறுதல் என்றால் என்ன?
நான் யாரு?
கூறுதல் என்ன?
நான் எப்ப வரேன்?
யாருக்கா என்னத்துக்கு ஆச்சு வாயில போட்டுக்கிற? யாரா நீ?
அடிக்காதடா கொட்டை மேலே ஏத்து.
ஏய், நான் கொட்டேன்.
புளியாங்கொட்டை இந்த கொட்டை
டேய்,
சேம்பு போட்டு கசிக்கிட்டு வந்துக்கிறேன்டா நீ தலைய. இந்த பொதராட்ட இருக்குதுடா. எப்படி சலூன் கடைக்கு போனா 1000 ரூபாய் கேட்பாங்க மச்சான்.
1000 ரூபாய் ஆகுது, அதுக்கு மேலே ஆகும்.
யா எவ்வளோ?
2500 ரூபாய் மேல ஆகும். 2500 ரூபாய்க்கு மேல ஆகும்.
2500 ரூபாய்க்கு நான் எங்கடா போட்டேன்?
அப்படி வந்து வச்சுக்கிறேன் தலைய பொறா தலைய.
2500 ரூபாய்க்கு நான் எங்க போட்டேன்? ஏன்னா ஓன் அப்படி செய்யலாமா? எங்கன்னா காஞ்ச பணம் வளர்க்குது அப்ப தலைமையில எத்தாலும் போட்டு ஓட்ட பத்து குச்சி கீச்சு எடுத்து அப்படியே கீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பர பரன்னு சொல்லி எடுத்துடலாம்.
இப்ப சொன்னியாரு
ஆமா, நான் வெள்ள பண்ணியா பணவாழ போட்டு தீத்துட்டா ஓடு போட்டு
அவன் என்ன சொன்னான்? புடகா
என்ன சொல்றான் அவன்?
என்ன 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 சொன்னா?
என்ன சொல்றான் அவன்? என்ன சொன்னான்?
என்ன சொன்னாங்க? மொத்த காது கேட்டதானே மொத்த மூடிக்கு நின்றா. என்னடா சொன்னா? என்னடா சொன்னா?
சொன்னா
ஏய் ஏய் ஏய்,
சொன்னா அவனு போய்க்கானா?
அதனால கை போட அப்படி காட்டுறேன். டேய்
கட்டு கம்பியாவது போட்டு கட்டலாம்ல, மூஞ்சில வந்து நீத வாங்கிட்டு குறந்த முடி எடுக்காதா?
டாக்டா,
டேய்
டேய், உதயகிரி ஆசிரமகிரி அனுமதிக்குரிய கண்டல் கார் கோடகன், அதில் இளையவன் கார் கோடகன், கண்டல் கார் கோடகன் என்று ஒரு குகையில் இரு சிங்கங்களால் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாங்க, கண்டன் கார் போறவன். ஆமாங்க, உண்மை.
அப்படி கண்ணன் கார் கோடகன் என்றார்.
வாய்ப்பட்டு அம்மா திடீர்னு நடக்கிறதுவாங்க.
வாய்ப்பற்றி என்னுடைய பாதத்திற்கு அடக்கம். அப்படி கொள்தி அவன் யாரு?
வயசு காலியா ஏன்னா ஒண்ணு போடும்போது சொல்லிட்டு இல்ல போடணும்.
ஏண்டா
அந்த பேர் சாமான தூக்கி போடுறீங்க, எப்படி பிடிக்கிறது? நான் சாமா கரும்பு கட்டுற மத்தி
அதுவாடா பருவு கடையில மத்திய
சாமி, நீ 2 நாளைக்கு என்கிட்ட கூட எங்க ஆயா சட்டிக்கு போட்டு நல்லா கண்ணு கிடப்பேன்.
எதுக்கா கொஞ்சம் எழுந்திரு தர மாடையா. டேய், ஏன் கருத்தடிக்குரிய
ஓ ஐயா, ஆயுதம் ஆயுதம் மாட்டா ஆயுதம்
டேய், அப்படி கொள்தி ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
சந்திக்க வேடா. இப்படி நின்று
இணைந்தியா?
ஐயோ
மாடுதான் நிக்குது தெரியாத, நான் தான் குத்திக்கிறேன் தெரியாத, கண்ணுக்குட்டி நேரா வந்து என் பின்னால இடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி,
ஐயோ மாமியார கண்ணுக்குட்டி வந்து பின்னால இடிக்குது, ஈஸ்து கட்டுன்னு சொல்லலான்னு பார்த்தா புது மறுப்புள்ளியாச்சு
பேரு சொல்றேன் சேகா.
அசிங்கமா போடும்.
அவமானமா போடுமே அப்படின்னு வாய் திறக்கவே இல்லை. இந்த கண்ணுக்குட்டி இட்டிக்கு இட்டிக்கா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
இட்டிக்கோ. டேய், என்னய்யா?
நல்லா கண்ணுக்குட்டி இடிச்சுது. என் மாமியார் சொம்புல தண்ணி எடுத்தாங்க. கண்ணுக்குட்டி ஓரமா கட்டிட்டு அவங்க கீழே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ
பால் கலக்கிற வழக்கம் கழுவி கட்டு.
ஆமா, தண்ணி அடிச்சுட்டு கீழே உட்காந்து தடவ ஆரம்பி.
ஏன்னா பசு படம் கட்டினாங்களா, அந்த ஞாபகத்துல வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, தண்ணி அடிச்சுட்டு கீழே உட்காந்து தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. தடி பார்த்துட்டு லபாதி போன்னு கத்துறாங்க. எங்க மாமனார் வீட்டுல இருந்து ஓடியாந்தாரு. முன்னாடி பாவி பால் கறக்கலான்னு வந்தேன், பின்னாடி லபாதி போன்னு அடிச்சுக்கிறேன் அப்படின்னு எங்க மாமனார் கேட்க, எங்க மாமியாரு ஐயோ அனுப்பிடும் பால் கறக்கலான்னு வருவேன், வந்து தடவி பார்த்தா மாட்டுக்கு 4 காம்பு இருக்கும்.
ம், கேட்கும் வருவேன் இருக்கும் ஒரு ஏய், ஏண்டா ஏண்டா காலத்தை வந்தேன்னு கேட்டேன்.
இப்ப பார்த்தா
நீ களவாடு தலைமுறை கல்யாணம் கேட்ட
அதுக்கப்புறம் தான் வாய் தந்து நான் தான் உன் மறுப்புள்ள சொன்னேன்.
சொன்ன இஷ்டம் விட்டாங்க.
குரல் வச்சு வெளியே இட்டு விட்டாங்க. நீ எப்படா பொண்ணு அனுப்புடா பாயிட்டு நேரம் அங்கிருந்து தான் வரேன்.
இங்க வர
அதே லட்சணம் ஆயிட்டான்.
பாருங்களை சொல்கிறேன் தமிழ்நாட்டி. டேய், எதுக்கு இந்த உதயகிரி அஸ்தமரி ஆளக்கூடிய, இந்த உதயகிரி அஸ்தமரி ஆளக்கூடிய கண்ணர் கார்கோடகன், கண்ணர் கார்கோடகன் மேற்கொண்டு நாளைக்கு தம்பி சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறோம்.
என்ன ஆபத்தாகி போயிருக்கும்? ஆமா, ஆமாங்க, யாரு கிடையாது.
எங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. அது எங்களுக்கு நிகர் யாரு?
யாரு?
எனக்கு நிகர் யாரு? எனக்கு நிகர் யாரு?
அது நடக்கும்.
ஓய், ஆமாங்க.
இந்த 7 14 உலகம் அதுல இதுல இதுல அதுல பாதல முதல.
ஏய் ஏய் ஏய், மோத்தாலே உம்மாலே உக்காலே உன் தங்கச்சி.
நான் தான் சொல்லுவேன், நீ
நீ தான் சொன்ன அதுல இதுல மோத்தாலே உம்மாலே உக்காலே உங்க வாயால.
அதே சொன்னேன்.
வேறா?
அதுல இதுல முதல சசதல மகதல பூதல பாதலம் எடுத்தவர்களுக்கு கீழே ஏழு உலகம்,
ஆமா, உந்துல எந்துல அவுந்துல ஆபரேட்டர்ல பொட்டிக்காரல தாளக்காரத்துல.
கீழே ஏழு உலகம்.
ஆமா ஆமா.
சத்திய மக புனர் பூ பூஷம் சத்தியம் சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகம்.
மேலே ஏழு உலகம்.
14 உலகத்திலே தலைசிறந்த உலகமா இந்த உதயகிரி அஸ்தமகிரி.
ஏய், அஷ்டமகிரி.
இருந்த போதிலும் நான் வந்து விட்டேன்.
ஆமாங்க தம்பியை.
என்று சந்திக்க வேண்டியது தம்பி பார்க்கலாம்.
பாண்டிச்சேரியா?
இந்த 7 14 உலகமும் எங்களுக்கு அடைக்கும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம். அப்படி கூடுதி அஸ்தமகிரி அலுவலகத்தில் கண்ணல் கார்கோடகன் அது கார்கோடகன் கார்கோடகன் பெருப்படுத்தி சீரத்தரப்படுவது.